What nonsense of idiot! எப்ப பார்த்தாலும் ஆம்பளை ஏமாத்திட்டான் ஏமாத்திட்டான் ஏமாந்துட்டேன்னு சொல்லுங்களேன்.
அம்மா, எல்லாம் சொல்லி தானம்மா சேர்த்தேன், இப்ப வந்து முடியாதுன்னா?
சார் நீங்க சொல்லிதான் சார் நான் சேர்ந்தேன். ஆனா என்னால இப்ப பணம் கட்ட முடியல சார்.
அம்மா, கம்பெனி ரூல்ஸ் பாதியிலலாம் நிறுத்த முடியாது.
சரிங்க சார், கட்டின பணத்தையா திருப்பி கொடுங்க சார்.
சொன்னா கேளுங்க, மீதி இருக்கிற நாள் பணத்தை கட்டிட்டு பொருளை வாங்கிட்டு போங்க.
அப்படி இப்படி சேர்த்து வச்சுதான் சார் பணத்தை கட்டினேன். என்னால இதுக்கப்புறம் கட்ட முடியல சார்.
கம்பெனி ரூல்ஸ் உங்களுக்கு தெரியாதாம்மா? அன்னன்னைக்கு பணத்தை அன்னன்னைக்கு கட்டினாதான் நாங்க வாங்குவோம். ஒரு நாள் பணத்தை நீ சேர்த்து கொடுத்தா கூட வாங்க மாட்டோமா நாங்க.
நீங்க சேர்த்து பணம் வாங்க மாட்டீங்க சார். என்னால பணம் கட்ட முடியல சார். என் கூட சேர்ந்து பணம் யாருன்னா கட்டலாமா சார்?
தாராளமா, நீ யார் கூட வேணா சேர்ந்து பணத்தை கட்டலாம். ஆனா கம்பெனி ஒரு செட்டு தான் பொருள் தரும், ரெண்டு செட்டு தரவே தராது.
பரவாயில்ல சார், அதை நாங்க பிரிச்சு எடுத்துக்கிறோம் சார். ஒரு நிமிஷம் சார். ரேவதி, நீ வீட்டுல தானே இருக்க? நான் சொல்றத முதல் கேளு. நான் ஒரு லொகேஷன் அனுப்புறேன், அந்த லொகேஷனுக்கு உடனே கிளம்பி வா. எதுக்கெல்லாம் கேட்காத, நீ கிளம்பி வா.
கூப்பிட்டீங்களே, அவங்க தனியா சீட்டு கட்ட போறாங்களா இல்ல உன் கூட சேர்ந்து தான் கட்ட போறாங்களா?
ஆ ஆ அது ஒண்ணுதான் சார் குறையா இருக்கு. நாங்க ரெண்டு பேர் சேர்ந்து தான் சார் கட்ட போறோம்.
தனியா கட்டினா அவங்களுக்கும் ஒரு செட்டு கிடைக்கும். உங்க ஃப்ரெண்டுக்கு கொடுத்து வைக்கல.
கொடுத்து வச்சதெல்லாம் போதும் சார். நீங்க எதுவும் உளறி வச்சிடாதீங்க. அவங்க வந்தோடனே நானே சொல்லிக்கிறேன்.
நம்ம கம்பெனி நல்ல கம்பெனி, தனித்தனியாவே கட்டலாம். சரி வரட்டும்.
சார் சார்,
யாரு உள்ள வாங்க.
என்னடி கூப்பிட்ட?
முதல்ல உக்காரு.
சரி சொல்லு.
அம்மா, ஒரு நிமிஷம், நான் சொல்றேன். நம்ம கம்பெனி ஸ்டாண்டர்ட் கம்பெனி. இதுல சேர்ந்தா எவ்வளவு பெனிஃபிட் தெரியுமா?
நிறுத்துங்க சார், நானே சொல்லிக்கிறேன்.
ரெண்டு பேர்ல யாருன்னா ஒருத்தர் சொல்லுங்க.
இந்த கம்பெனில நான் சீட்டு போட்டேன், பத்து நாள் கட்டிட்டேன். என்னால அதுக்கப்புறம் கட்ட முடியல. அதனால நான் உன்னை கூப்பிட்டு இருக்கேன்.
அதுக்கு நீ என்ன கூப்பிட்டா?
அத சேர்ந்து கட்டதாம்மா கூப்பிட்டாங்க.
ஆமாண்டி, நான் அதுக்கு தாண்டி கூப்பிட்டேன்.
அது சரி, சீட்டு கட்டினா என்ன கொடுப்பாங்க?
அத நான் சொல்றேன். இங்க பின்னாடி பாக்குற பாரு, அது எல்லாம் கொடுப்போம்.
எது அந்த சுவிட்ச் பாக்ஸா?
இது சுச்சா
சாட்டு எங்க சார் காணோம்?
ஷார்ட் கீழே வந்துருச்சுமா.
என்ன சாட்டு?
சீட்டு கட்டினா இத்தனையும் தராங்க.
ஆமாம்மா, இருபது லட்ச ரூபாயில வீடு, பதினஞ்சு லட்ச ரூபாயில காரு, நூறு சவரன் நகை, பத்து லட்ச ரூபாய் மதிப்புள்ள வீட்டு உபயோக பொருட்கள் அவ்வளவும் தரோம். ஒருத்தருக்கு இல்லம்மா, பணம் கட்டுற எல்லாருக்கும் தரோம்.
அது என்னன்னு நானே விளக்கமா சொல்றேன்.
விளக்கமா சொல்றதெல்லாம் இருக்கட்டும், இன்னைக்கு ஞாபகமா பணத்தை கட்டிட்டு போங்க.
பணத்தை கட்டுறோம் சார். என் ஃப்ரெண்டு பணம் கொண்டு வந்திருப்பா, நாங்க கட்டிட்டு போறோம்.
எவ்வளோடி கட்டணும்?
பணத்தை கட்டிட்டு மறக்காம ரிசிப்ட் வாங்கிட்டு போங்க. ஏன்னா நான் நாணயமானவன்.
வீடு கொடுக்குறாங்களே, கிரவுண்ட் ஃப்ளோரா ஃபர்ஸ்ட் ஃப்ளோரா எனக்கு தர்றது?
காரு கூட தராங்களா? பேக் சீட் எடுத்துக்கிறேன், ஃப்ரண்ட் சீட் நீ எடுத்துக்கோ. சரி வாய் மட்டும் வா.
மேடம் ட்ரீட் எப்ப மேடம்?
ம், எதுக்கு?
எஸ்ஐ ஆயிருக்கீங்க.
நான் என்ன புதுசாவா எஸ்ஐ ஆனேன்? உன்னால டீ ப்ரொமோட் ஆகி மறுபடியும் எஸ்ஐ ஆயிருக்கேன்.
இந்த ஸ்டேஷன்ல யார் எது ஆனாலும் அதுக்கு நான் தான் மேடம் காரணம்.
நான் டீ ப்ரொமோட் ஆனதுக்கு நீ தான் காரணம்னு சொல்லு.
அவமானம், அசிங்கம், கேவலம் இருந்தாலும் உங்க ப்ரமோஷனுக்கு நான் தான் காரணமா இருப்பேன்.
கிழிச்ச அப்படி என்ன பண்ணி கிழிக்க போறேன்?
சொல்றேன் மேடம், சொல்றேன். நம்ம லிமிட்ல மட்டும் இல்ல, all over Tamil Nadu, all over Chennai, all over Chengalpattu, எல்லா ஏரியால இருக்கிறவங்க டபக் கபக் டபக் கபக் புடிச்சு வந்து இங்க நிறுத்தி கேஸ் போட்டு நிறைய கேஸ காமிச்சு அந்த கேஸ நீங்க ஜெயிச்ச மாதிரி பண்ணி ப்ரமோஷன் வாங்கி தருவேன். எப்படியே?
மறுபடியும் டீ ப்ரொமோட் தான் வாங்கி தர போறேன்.
ஏன் மேடம்?
கடமை, நம்ம லிமிட்டை தாண்டி வேற எங்கேயாவது போய் புடிச்சிட்டு வந்து கேஸ போட்டேன்னா எனக்கு டீ ப்ரமோட் தான் தருவாங்க, ப்ரமோஷன் தர மாட்டாங்க.
என்ன மேடம் சொல்றீங்க? திருவிளையாடல் படம் பாத்தீங்களா? அதுல நக்கீரர் சொல்வாரு, அதுக்கு சிவன் சொல்வாரு, நெற்றி கண் திறப்பினும் குற்றம் குற்றமே. எங்க நடந்தாலும் குற்றம் குற்றம் தானே. அது என்ன லிமிட்டு அன்லிமிட்டு சோறா? இது லிமிடெட் சோறு, அன்லிமிடெட் சோறு. நம்ம ஒரு முடிவு எடுத்தா மேலிட வரைக்கும் பேசணும். கமிஷனர் கிட்ட பேசுங்க, சார் தப்பு தப்பு தான், குற்றம் குற்றம் தான், எங்க இருந்தாலும் நாங்க பிடிப்போம் அப்படின்னு ஒரு ரூல்ஸ் கொண்டு வர சொல்லுங்க.
ம், சரியா போச்சு. இப்பதான் எனக்கு பழைய போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. நீ சொல்றத பார்த்தா எனக்கு மட்டும் இல்ல, இந்த ஸ்டேஷன்ல எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கும் வேலை போயிடும் போல. அதுக்கு தான் நீ இந்த வேலை பார்த்துட்டு இருக்க.
That's correct madam. வேலை பார்த்துட்டு இருக்கேன், வேலை வெட்டி உட்கார்ந்து இருக்கேன்னு சொல்ல முடியுமா? அப்ப வேலை பார்த்தேன், இந்த கடமை வேலை பார்த்தேன் அப்படின்னா எப்படி உங்களுக்கு ப்ரமோஷன் கொடுக்காம போயிடுவாங்க? நீங்களே சொல்லுங்க.
கடமை, என்ன கோவக்காரி ஆக்காதீங்க. எனக்கு வர்ற கோவத்துக்கு துப்பாக்கி எடுத்து சுட்டுருவேன்.
அந்த துப்பாக்கி சூடாது, ரொம்ப நாளா தொடைக்காம கிடக்குது. இப்பதான் இந்த அம்மா டீ ப்ரமோட்ல இருந்து வந்திருக்காங்க. வாங்க. அந்த அம்மா தான்.
வணக்கம்மா.
என்ன கடமை?
அதாவது போலீஸா இருந்தா திருடனை பிடிப்பது நம் கடமை. அதே ராணுவத்துல இருந்தா ராணுவத்தை நாட்டை காப்பாற்றுவது கடமை. ஓட்டு போடுறது உரிமை. இதுல சிலர் கன்ஃபியூஸ் ஆயிடுறாங்க மேடம், எது உரிமை எது கடமைன்னு தெரியாம. இப்ப நீங்க எந்த கடமை கேட்கறீங்க?
கடமை என்ன கம்ப்ளைண்ட்னு கேட்டேன்.
ம், அது அவ்வளவுதான் கேட்கணும். என்ன கேட்டா
உங்களை கேட்டதுக்கு நீங்க சொல்லுங்கம்மா, என்னாச்சு?
நான் கட்டினவர் என்னை ஏமாத்திட்டாரு madam.
What nonsense of idiot! எப்ப பார்த்தாலும் ஆம்பளை ஏமாத்திட்டான் ஏமாத்திட்டான் ஏமாந்துட்டேன்னு சொல்லுங்க.
கடமை, கொஞ்சம் சும்மா இருங்க. நீங்க சொல்லுங்கம்மா.
நானும் ஏமாந்துட்டேன் மேடம்.
நீ யார்கிட்டம்மா ஏமாந்த?
நான் யாருக்கிட்ட ஏமாந்தனோ அவளும் அவர்கிட்ட தான் மேம் ஏமாந்தா.
ஏமா, அவங்க உன் ஃப்ரெண்டு தானே, ஒரு வார்த்தை சொல்லிடக்கூடாது?
அவர்கிட்ட ஏமாற வச்சது இவ தான் மேடம்.
ஏமாற வச்சது ஏமாந்தது எல்லாத்திலும் வந்து இங்கதான் கேஸ கொடுக்கும்.
கடமை, இருங்க, டீட்டெயிலா கேட்போம்.
இதை வேற டீட்டெயிலா கேக்குறீங்க, கேளுங்க.
மேடம் நான் சொல்லிடுறேன் மேடம். முதல்ல நான் தான் மேடம் ஏமாந்தேன், அதுக்கப்புறம் தான் மேடம் இவ ஏமாந்தா.
நாங்க மட்டும் இல்லை மேடம், நிறைய பேர் ஏமாந்துருக்காங்க மேடம்.
நிறைய பேரா? டிராவல்ஸ் பஸ் ஒன்று புக் பண்ணி தரேன், மொத்த பேரை கூட்டின்னு வரீங்களா?
கடமை இருங்க.
மேடம் எனக்கு பணம் வாங்கி தர முடியுமா முடியாதா மேடம்?
ஏமாந்துட்டு வந்துட்டீங்க, இப்ப பணம் வாங்கி கொடுனா?
கொடுக்கலாம் மேடம், ஏன் வாங்கி தர முடியாது? வாங்கி தரோம். ஜீவனாம்சம் கேட்குறீங்க, ஒருத்தருக்கு தாலி கட்டினாரா ரெண்டு பேருக்கு கட்டினாரா? கவர்மெண்ட்டில் ஒருத்தருக்கு தான் அலௌடு, ரெண்டாவது ஆளுக்கு அனாவசியமாக வாங்கி தர முடியாது. அப்படியே இருந்தாலும் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணாரா, எந்த சத்திரத்தில் பண்ணாரு, எப்போ நடந்தது, அப்படிலாம் கேட்பாங்க. அதெல்லாம் ஃபில்லப் பண்ணி கொடுத்தா ஒருவேளை வரலாம். அதுலேயும் முதல்ல உனக்கு தாலி கட்டினாரா இல்லை உனக்கு கட்டினாரா இல்லை உங்க ரெண்டு பேருக்கு முன்னாடி நான் சொன்னேனே டிராவல்ஸில் அமுச்சு வைக்கிறேன்ட்டு, அது மாதிரி ஏற்கனவே தாலி கட்டினாரா, இவ்வளோ குழப்பத்துக்கு மத்தியில் பணம் வாங்கி கொடுத்துருக்கு மேடம், பணம் வாங்கி கொடுத்துருக்கேன். இதுனா ஜாங்கிரியா மிட்டாயா ஒன்று வாங்கி கையில் கொடுக்கறதுக்கு? அதனால தெளிவாக புரியுற மாதிரி சொன்னீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் வாங்கி தர முடியாது, ஒருத்தருக்கு மட்டும் தான் வாங்கி தர முடியும். எப்படி மேடம்?
சார் சார் எங்க ரெண்டு பேருக்கும் அவர் தாலி கட்டல சார்.
சுத்தம் இப்போ ஒருத்தர் கூட வாங்கி தர முடியாது.
மேடம் நான் சொல்றது ஃபுல்லாவே புரிஞ்சுக்காமலே அவர் பேசுறாரு மேடம்.
அவர் புரிஞ்சுக்காம பேசலமா, நீங்க தான் புரிஞ்சுக்காம பேசுறீங்க. தாலி கட்டலன்றீங்க, பணம் வாங்கி தானே எப்படி வாங்கி தருவாங்க?
மேடம் நாங்க சீட்டு போட்டிருந்தோம் மேடம், அந்த காசு அவர் ஏமாத்திட்டாரு மேடம். அதான் மேடம் உங்களை வாங்கி தர சொல்லி கேக்குறோம்.
சீட்டா மேடம்? நம்ம கிட்ட ஏமாத்திட்டான் ஏமாத்திட்டான்னாங்க, கட்டினவன் ஏமாத்திட்டான், சீட்டு கட்டினவனா ஏமாத்தினான். ஐயோ நல்லா சொல்ல வந்தீங்க கம்ப்ளைண்ட்.
ஏமா எத்தனை மாசம் கட்டினீங்க, எவ்வளவு கட்டினீங்க, முழு டீட்டெயில் சொல்லுங்க.
மொத்தம் முப்பது நாள் கட்டணும் மேடம். பத்து நாள் நான் கட்டியிருக்கேன், மூணு நாள் இவ கட்டியிருக்கா மேடம்.
என்னது பத்து நாள் நீ கட்டியிருக்க, மூணு நாள் இவங்க கட்டியிருக்காங்களா? ஒண்ணும் புரியலையே.
அதானே மாச சீட்டு, வார சீட்டு, ஃபண்டு இப்படிலாம் கேள்விப்பட்டிருக்கேன். ஒன்லி ஃபார் தேர்ட்டி டேஸ் கட்டினா பணம் தராங்களா? அதில் டென் டேஸ் நீ, த்ரீ டேஸ் அவங்க. குழப்பமா இல்லை மேடம்? சத்தியமாக ரொம்ப குழப்பமா இருக்குது. பதிமூணு நாளைக்கு என்ன கட்டிருப்பீங்க, அது என்ன ரிட்டர்ன் வாங்கி தர சொல்கிறீங்க?
முதல்ல கேப்ப தலையில போடுங்க, பணம் கொட்ட தலை மாதிரி இருக்கு.
என் தலையில கேப்ப போடுறதை விட இதுங்க ரெண்டு பேர் தலையில பெரிய கல்லா போடணும் மேடம்.
பதிமூணு நாள்ல என்னத்தை கட்டி கிழிச்சிருப்பீங்க, என்னத்தை வாங்கி தர்றது நாங்க?
என்ன மேடம் பெரிய பதிமூணு நாள்? ஒருவேளை முப்பது நாள் இது ரெண்டும் கட்டியிருந்தா கூட அவன் என்ன பெருசா குத்துறேன்னு சொல்லியிருப்பான். அப்படி என்ன சொன்னா நீங்க எதை கட்டி ஏமாந்தீங்க? கேளுங்க மேடம், கேளுங்க
அதானே முப்பது நாள்ல அப்படி என்னத்தை கொடுத்துட போறாங்க?
இருபது லட்சத்துல வீடு மேடம்,
மேடம் பதினஞ்சு லட்சத்துல கார் மேடம்,
நூறு சவர நகை மேடம்.
பத்து லட்சத்துல வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வேற தராங்க மேடம்.
மேடம். தரேன்னு சொன்னானே அவன் லூசா? தருவாங்க நம்பிக்கிறாங்க இவங்க லூசா? இதை கேசுன்னு அட்டன் பண்ற மாதிரி நம்ம லூசா?
சார் என்ன நம்ப மாட்டீங்க? பத்திரம் எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்க
பத்திரமா பொட்டியில வச்சு பூட்டி வச்சுக்கோ.
மேடம். என்ன மேடம் இவர் நம்ப மாட்டுறாரு?
நம்புற மாதிரியாமா சொல்றீங்க?
என்ன மேடம் நம்ப மாட்டீங்க? நீங்க வேணா சீட்டு கம்பெனி நடத்துற கூட்டு வந்து விசாரிச்சு பாருங்க மேடம்.
வெயிட் பண்ணுங்க கடமை, அவங்க சொல்ற ஆளை போய் கூட்டு வாங்க, விசாரிக்கலாம்.
அட நீங்க வேற மேடம், ஏழமா குத்திங்க, நான் வேணா குத்துறேன் சம்பளத்துல இருந்து.
கடமை போங்க.
ஆ நீங்களும் கொடுக்காதீங்க, நீங்க கொடுக்க விடாதீங்க. வாப்பா வா.
இவர்தான் சீட்டு கம்பெனிக்காரு.
ஆ ஆ
வணக்கம் மேடம்.
இங்கே நில்லு. ஆ ஆமாம், அதுவும் கரெக்டு தான்.
கடமை, அவரை உட்கார வைங்க.
எங்கள் கேமராமேன் செம்ம திட்டு திட்டுறாரு, இது தலை கட்டாவது அது கட்டாவது, போய் உட்காரு போ. இதே கமிஷனர் ஆஃபீஸில் ஃபுட்டேஜ் கேட்பாங்க, அதுக்கு தான் எல்லாம் வீடியோ எடுக்கிறோம். ம் சொல்லுங்கள் மேடம்.
ஏன்பா நீ சீட்டு கம்பெனி நடத்துறியா?
ஆமா மேடம், என்ன விஷயம்?
நீங்க நிறைய பேரை ஏமாத்துறீங்கன்னு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு.
நான் யாரையும் ஏமாத்தல மேடம்.
உங்க சீட்டு கம்பெனியில சேர்ந்தா என்னென்ன தருவேன்னு சொன்னீங்க?
அதுவா மேடம், இருபது லட்சம் ரூபாயில வீடு, பதினஞ்சு லட்சம் ரூபாயில காரு, நூறு சவரன் நகை, அது மட்டும் இல்லாம பத்து லட்சம் ரூபாய் வீட்டு உபயோகப் பொருட்கள் எல்லாருக்கும் தரேன்னு சொல்லியிருக்கோம்.
எவ்வளவு நாள் பணம் கட்டினா இதெல்லாம் தரேன்னு சொன்னீங்க?
முப்பது நாள் கட்டினா போதும் மேடம், இது எல்லாத்தையும் நானே கொடுத்துருவேன்.
ஆஹா, அப்ப நான் ஒரு பத்து பேரை சேர்த்து வர்றேன். அந்த பத்து பேருக்கும் இதெல்லாம் கொடுப்பீங்களா?
மேடம் பத்து பேரை சேர்த்து விட்டீங்கன்னு வைங்க, உங்களுக்கு Hong Kong, Malaysia, Singapore, Canada, துபாய்ன்னு சொல்லி ஒன் மந்த் டூர் பேக்கேஜ் உங்களுக்கு ஃப்ரீ.
பேக்கேஜ் டு டூரா? மேடம், என் வீட்டில் நாலு பேர், எங்கள் சித்தப்பா பையன் பெரியப்பா பையன் பத்து பேர் சேர்த்து விட்றேன். நீங்கள் டூர் போயிட்டு வாங்க. பத்து வீடு, பத்து காரு, பத்து நூறு சவரம் ஆயிரம். சூப்பர் மேடம், இப்போ சேர்த்து விட்றேன்னு சொல்லுங்க மேடம். தரல முட்டிக்கு முட்டி பேத்துருவோம். எப்படி மேடம்? ஆ
Don't worry sir, உங்களுக்கும் அந்த டூர் பேக்கேஜ் உண்டு.
ஆ எனக்கு வா மேடம்.
இவ்வளவு தர்றேன்னு சொல்றியே, இதுக்கெல்லாம் என்ன கேரண்டி?
நூறு ரூபாய், ஆயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய், ஐயாயிரம் ரூபாய், பத்தாயிரம் ரூபாய், எந்த ஸ்டாம்ப் பேப்பர்ல வேணாலும் எழுதி கையை போட்டு கேரண்டி கொடுக்குறேன் மேடம்.
ஆ ஒரு நல்ல மனுஷனை இதுக்கு மேல டவுட் படக்கூடாது மேடம். ஸ்டாம்ப் பேப்பர்லயே எழுதி கையெழுத்து போட்டு எவன் கொடுப்பான், இவர் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. அப்ப கன்ஃபார்ம் தானே? ஓகே.
கடமை, கொஞ்சம் இருங்க. ஏப்பா உன்னோட ஸ்கீம்ல எவ்வளவு அமௌண்ட் கட்டணும் டீட்டெயிலா சொல்லு.
டீட்டெயிலா கொண்டு வந்திருக்கேன் பாருங்க ஸ்கீமை.
ரெண்டாம் வாய்ப்பாடு எழுதி எடுத்துட்டு வந்திருக்காரு மேடம்.
இருங்க, அவரே கேட்போம். சொல்லுப்பா, என்னப்பா இது?
மேடம் சிம்பிள் மேடம், முதல் நாள் ரெண்டு ரூபாய், அடுத்தது நாலு, எட்டு ரூபாய், பதினாறு ரூபாய், இருபத்தி ரெண்டு ரூபாய்.
நிறுத்துங்க. என்ன மேடம், இந்த அமௌண்ட்டுக்கு இவன் எப்படி வந்து வீடு தரேன், காரு தரேன், பங்களா தரேன், நகை தரேன்ற விளையாடுறியா?
சார் சார் இருங்க, எதுக்கு கோவப்படுறீங்க? நான் எல்லாத்தையும் டீட்டெயிலா சொல்றேன், கேட்டுட்டு அப்புறம் பேசுங்க.
இருங்க கடமை, ஏதோ டீட்டெயிலா சொல்றாராமே, கேட்டுட்டு பேசுவோம்.
சொல்றேன் மேடம். இப்படியே டபுள் டபுளா முப்பது நாளும் அமௌண்ட் கட்டினா நான் சொன்ன அத்தனை பொருளும் வாங்கி தரேன்.
சொல்றேன் சார், உங்களுக்கும் மேடத்துக்கும் முப்பதாவது நாள் கட்ட வேண்டிய தொகையை சொல்றேன்.
அப்படி வாங்கி தரலன்னா என் மேல எந்த ஆக்ஷன் வேணாலும் எடுங்க மேடம்.
நூத்தி ஏழு
அதெல்லாம்
முப்பத்தி ஏழு
கோடியே முப்பத்தி ஏழு
இருக்கட்டும், அப்படி எவ்வளவுதான் பணம் கட்ட வேண்டியது வருது?
லட்சத்தி நாற்பத்தோராயிரத்தி எட்நூத்தி இருபத்தி நாலு ரூபாய்
எது நூத்தி ஏழு கோடியே முப்பத்தி ஏழு லட்சமா? எப்படியா கட்ட முடியும்?
யோ, இந்த அமௌண்ட்டை யார் யா கட்ட முடியும்?
கட்ட முடியாதுதான், எனக்கும் தெரியும். கட்டினா நான் தரேன்னு சொல்றேன், அவ்வளவுதான் மேடம்.
அப்போ தெரிஞ்சே நீ ஃப்ராடு பண்ற.
ஃப்ராடு இல்ல மேடம், புத்திசாலித்தனம். இது இங்கே வச்சுட்டு போறேன், யாராவது வந்தா சேர்த்து விடுங்க. கட்டுங்களா?
கடமை, என்ன திமிரா பேசிட்டு போறோம் பாத்தீங்களா, ஃப்ராடுத்தனம் பண்ணிட்டு.
ஆமாம் மேடம்.
சரி, அந்த ரெண்டு லேடிஸையும் ஃபோன் பண்ணி வர சொல்லுங்க.
Okay madam.
Madam, phone பண்ணி கூப்பிட்டீங்க, எங்க பணம் வந்துருச்சுங்களா?
ஆ வந்துடுச்சுமா. பதிமூணு நாள் தானே கட்டினீங்க. வந்தவன் சொன்னா பாதி காரம், அண்டர் கிரவுண்டு வீடும், ஐம்பது சவரணும், வேற ஏதாவது கேட்டீங்களாமே? வீட்டு பொருட்கள் எல்லாம் எல்லாத்துலேயும் பாதி பாதி கொடுத்துட்டு போறான். வாங்கிட்டு போறீங்களா?
பதிமூணு நாளைக்கு இவ்வளவு தராங்களா சார்?
ஆ, இந்த மாதிரி இருந்தா இந்த சாட்டு இல்லை, இதை விட ஈஸியாகவே அவன் ஏமாத்தலாம்.
என்ன மேடம் சொல்றாரு அவரு?
இருமா கடமை, சும்மா குழப்பாம தெளிவா சொல்லுங்க.
Yes madam.
பொறுமை.
Okay madam. முதல் நாள் ரெண்டு ரூபா, அப்புறம் நாலு எட்டு பதினாறு முப்பத்தி ரெண்டு, இந்த பதிமூணு நாள் கட்டி தொலைச்சிங்கல்ல, அது வரைக்கும் அவன் வாங்கினது எட்டாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ரூபா. முப்பதாம் நாள் எப்போ எவ்வளோ தெரியுமா? கொஞ்சம் இரு. நூத்தி ஏழு கோடியே முப்பத்தி ஏழு லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி இருபத்தி நாலு ரூபாய். நீ உன் தாத்தா பரம்பரை, உனக்கு பிறந்தது, அதுக்கு பிறந்தது, அதுக்கு பிறந்ததுன்னு ஒரு பத்து தலைமுறை சேர்ந்தா கூட இந்த ஒரு நாள் பேமெண்ட்டை கட்ட முடியாது. அப்போ இருபத்தொன்பது நாள் அமௌண்ட்டு கூட்டினா எவ்வளவு வருது? இதுவே நூத்தி ஏழு கோடி. இதுக்கு முன்னாடி முன்னாடி கூட்டினா இரநூறு முந்நூறு கோடி. அதானி அம்பானியாலேயே இந்த சீட்டை கட்ட முடியாத கூறுகட்ட குக்கருங்களா இந்த ஸ்கீம்ல சேர்ந்துட்டு எனக்கு கார் வரல, எனக்கு ஏமாத்திட்டான்னா ஏன் ஏமாத்த மாட்டான்? கொஞ்ச நேரத்துல நாங்களே அப்படியே என்ன மேடம் அது சொல்லுவாங்க, கோமா கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டோம்னா பாத்துக்குங்க. அவன் தைரியமா எங்ககிட்டயே என்ன தெரியுமா சொன்னான், இதுதான் ஸ்கீம். அப்ப அவன் எவ்வளவு துணிச்சலா சொன்னான்னா, நீ கோர்ட்டுக்கு போனாலும் நிக்காது, யார்கிட்ட சொன்னாலும் நிக்காதுன்னு சவால் விட்டு ஸ்டேஷன்லயே சொல்லிட்டு போறான். இது எங்களுக்கு தேவையா? லூசு கர்மாந்திரம் பிடிச்சவங்களே ரெண்டு ரூபாய் நானே ஏணி வச்சுட்டு போய் சீட்டு கட்டிடுறது. அது என்னன்னு தட்டி ரேஸ்க்கு போட்டிருக்கணும். It's a calculation. Calculation போட்டுருந்தா கன்ஃபியூஷன் வந்திருக்காது. கன்ஃபியூஷன் வந்திருந்தா ஸ்டேஷனுக்கு வந்திருக்க மாட்டீங்க. ஸ்டேஷனுக்கு வரலன்னா எங்களுக்கு குழப்பம் இருக்க மாட்டான். இது மாதிரி ஃப்ராடு கூட்டங்கள் இவ்வளவு தைரியமா பண்ணுதுன்னா it's a technical brain. So இழிச்ச வாங்க நம்ப நோ, நாங்க இல்லை, it is இது நீங்க. உங்களை மாதிரி இழிச்ச வாங்களால தான் அந்த மாதிரி ஆளுங்க ஏமாத்துறாங்க. புரியுதா? மூச்சு பிடிக்க ரொம்ப நேரம் பேசிட்டேன். காசெல்லாம் வராது, இடத்த காலி பண்ணி கிளம்புங்க.
உட்காருங்க உட்காருங்க நீங்க.
Thanks madam.
Madam, அப்ப எங்க காசு வராதா மேடம்?
அதுன்னு மூஞ்சிலி மாதிரி மூக்கு சிந்தன்னா வெளியே போய் சிந்திட்டு வா. ஒன்று சிந்திட்டு பேசு, இல்லை பேசிட்டு போய் சிந்து. மேடம் அப்படின்னா நாங்கள் என்னன்னு ஃபீல் பண்ணுறது? What is this madam?
கடமை, அவங்களே கஷ்டத்துல இருக்காங்க, அவங்கள போய் கிண்டல் பண்ணிட்டு இருக்கீங்க.
என்ன சுண்டல் பண்ணி தட்டுமா கேளுங்க. அரை கிலோ அதுவும் ஃப்ரீயாக கொடுத்தா திருட்டு போவாங்க.
சும்மா இருங்க. ஏமா, எட்டாயிரம் ரூபாயோட போச்சுன்னு சந்தோஷப்பட்டுக்கோங்க. காசெல்லாம் திருப்பி வாங்க முடியாது. இனிமே யார்கிட்டயும் ஏமாறாம இருங்க, போங்க.
ஆகும் மேடம், லீகலாக எதுனா ஆக்ஷன் எடுத்து வாங்கி தர முடியாது மேடம்?
கடமை லீகலா கூட எந்த ஆக்ஷனும் எடுக்க முடியாத அளவுக்கு தப்பு பண்றாங்க மக்கள். நீங்க தான் உஷாரா இருக்கணும்.